ஒருவர் சரியான உணவை தேர்ந்தெடுத்து உட்கொண்டு வந்தாலே பல்வேறு நன்மைகளை பெறலாம். மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவுகள் அவசியம். உணவுகளை கொண்டு எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். இதில் பல ஆண்கள் வெளியே சொல்ல முடியாமல் தவிர்க்கும் ஒரு பிரச்சனை தான் தங்களுடைய ஆண்குறி சிறிய அளவில் இருப்பது. ஆனால் இப்படி சிறிய அளவிலான ஆண்குறியை கூட பெரிதாக்க முடியும். அதற்கு ஏராளமான சிகிச்சைகள், மருந்துகள், உடற்பயிற்சிகள் மற்றும் உணவுகள் கூட உள்ளன. இவற்றில் மருந்துகளின் மூலம் ஆண்குறியை பெரிதாக்க நினைத்தால் அதில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பொருட்களால் கடுமையான பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். பின் உங்களது எதிர்காலமே பாழாகிவிடும். உண்மையை சொல்ல வேண்டுமானால் ஆண்கள் தங்களுடைய ஆண்குறி அளவை குறித்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. பல ஆய்வுகளின் பெண்கள் பெரிய அளவிலான ஆண்குறியை ஆண்குறியை கொண்ட ஆண்களை அதிகம் விரும்புவதில்லை என்றும் ஓரளவில் இருந்தால் போதுமானது என்றும் கூறியதாக சொல்கிறார்கள். சரி, உங்களுக்கு ஆண்குறியை பெரிதாக்க வேண்டுமானால் கண்ட மாத்திரைகள் மற்றும் சிகிச்சைகளை மேற்கொள்ளாமல் இயற்கையான உடற்பயிற்சி மூலமே அல்லது உணவுகளின் மூலமோ நீங்கள் பெரிதாக்க முடியும். உடற்பயிற்சி மூலமாக என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் வரும். உடற்பயிற்சி என்றால் உங்களுடைய ஆண்குறியை வந்து மசாஜ் செய்வது தான் உடற்பயிற்சி என்று கூறுவார்கள். இந்த மசாஜிற்கு நீங்கள் ஒரு எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். அந்த எண்ணெய் தான் வந்து கருஞ்சீரக எண்ணெய். ஸோ இப்போ நான் அந்த கருஞ்சீரக எண்ணெய் எண்ணெயை பற்றின சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த கருஞ்சீரக எண்ணெயை தயாரிக்க நாம் முதலில் கருஞ்சீரகத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட எண்ணெயை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கருஞ்சீரக எண்ணெயை நேரடியாக பயன்படுத்துவது மிகவும் நல்லது. நமக்கு முழுமையான பலனும் கிடைக்கும். ஆனால் இந்த எண்ணெயை நேரடியாக கிடைக்காத நேரத்தில் நாம் தேங்காய் எண்ணெயை எடுத்து அதில் சில கருஞ்சீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். பின் அதனை வடிகட்டி ஆறிய பின் நாம் அந்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நாம் நல்லெண்ணெயை கூட நாம் பயன்படுத்தலாம். ஆண்குறி விரைப்புக்கு கருஞ்சீரக எண்ணெய் மிகச்சிறந்த தீர்வு. காலை குளித்த பின்பு ஆணுறுப்பை நன்றாக துடைத்துவிட்டு கருஞ்சீரக எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து விடுங்கள். இரவும் தூங்கச் செல்லும் முன்பு செய்தால் போதும். மனதில் எந்த விதமான கவலையோ பதட்டமோ வேண்டாம். இரண்டு நாட்களில் பழைய விரைப்புத்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடல் குளிர்ச்சியானதாக இருந்தால் கருஞ்சீரக சாறு அதிகமாக குடிக்கலாம். நாட்டு சர்க்கரை தினமும் எடுப்பதும் சிறந்தது. எந்த பயமும் வேண்டாம். வாழ்க வளமுடன். மேலும் இந்த கருஞ்சீரக எண்ணெயை உங்களுக்கு முடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் ஆலிவ் ஆயிலை சம அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை கலந்து மிதமாக சூடுபடுத்த வேண்டும். பின் உங்களுடைய ஸ்கல்பில், அதாவது தலையில் நன்றாக மசாஜ் செய்ய வேண்டும். இருபது நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் குளித்து வந்தால் நம்முடைய முடி உதிர்தல் பிரச்சனையும் நீங்கும். அதே போல இரவில் தூங்கும் முன்பு இந்த கருஞ்சீரக எண்ணெய் உடன் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து தலையில் நன்றாக தடவி மசாஜ் செய்ய வேண்டும். பின்பு காலையில் வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். இவ்வாறு வாரத்திற்கு இரண்டு முறை செய்தாலே நம்முடைய பொடுகு பிரச்சனையும் நீங்கும். மேலும் நம்முடைய கூந்தலும் நன்றாக வளரும். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மூலமாக வீடியோக்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.